ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் ஆகிடுங்க. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னன்னா பல கதைகள் வந்து மிஸ் ஆகும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராததுனால பார்க்க முடியாது, கேட்க முடியாது. அதனால சப்ஸ்கிரைப் ஆகிட்டீங்கன்னா, அந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஒரு வீடியோ கூட மிஸ் ஆகாமல் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை நீங்கள் கேட்டுக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம், அப்படியே லைக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை சொல்லணும். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை vallikannan அவர்கள் எழுதிய வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு காதல் சிறுகதை. ஸோ அவரு கூட இதை காதல் சிறுகதை அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. ஸோ நான் அது மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா ரொம்ப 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 வித்தியாசமான ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் அப்படிங்கிறது நாம எதிர்பார்க்கவே முடியாது. இப்படி ஒரு காதலினுடைய இன்னொரு பரிமாணத்தை ஒரு பிரதிபலிக்கக்கூடிய மாதிரி இந்த கதை இருக்குங்கிறது நான் இதை படிச்சதுக்கு அப்புறம் அப்படியே அசந்து போயிட்டேன். ஸோ அது மாதிரி ஒரு அற்புதமான கதை தான் இப்போ நாம கேட்க போறோம். கேட்கலாமா? காதல் காதல் என்று அளக்கிறார்களே, அதில் எனக்கு சிறிதும் நம்பிக்கை கிடையாது. உண்மையில் காதல் கதைகளிலும் சினிமா திரையிலும் நாடக மேடையிலும் அடிபடுகிறதே தவிர வாழ்க்கையில் மருந்துக்கு கூட கிடையாது என்பதுதான் எனது அபிப்பிராயம். காதல் பித்து பிடித்தலையும் லைலியும் மஜ்னுவும் காதலுக்கு பலியான அனார்கலியும் காதலுக்காகவே உயிரை தியாகம் செய்த கார்னேயும் இலக்கியத்தின் அழியாத சிருஷ்டிகள்தான். ஆனால் இன்றைய வாழ்க்கையிலே அவர்களின் சாயைகளையாவது காண முடியுமோ? ஒரு கதாசிரியர் சொன்னாரே, தேக இச்சை பூர்த்தியாகாத மனதின் போதையே காதல். காதலாவது வெறும் காமம்தான் உலாவுகிறது என்று அதை எழுத்துக்கு எழுத்து ஆமோதிப்பவன் நான். என்றாலும் எனக்கு ஆழ்வாரப்ப பிள்ளையின் வாழ்க்கை புராணம் புதிதாகத்தான் இருக்கிறது. நான் சுவையான காதல் கதை சொல்லப் போகிறேன் என்று எதிர்பார்க்கும் நீங்கள் ஆழ்வாரப்ப பிள்ளையின் வயது 70க்கு பக்கத்தில் இருக்கும் என்று சொன்னதும் ஏமாறப் போகிறீர்கள். அவரது அருமை மனைவி நாச்சியார் அம்மாளுக்கும் 65 வயதிற்கு குறைவில்லை என்றதும் அலுத்துக் கொள்வீர்கள். தர்க்க சாஸ்திரியாகவோ தத்துவ ஞானியாகவோ இருந்தால் காதல் ஜீவநதி, காதலுக்கு கண்ணில்லை, காதல் தெய்வீகமானது, காதல் வயதையோ ஜாதியையோ பார்ப்பதில்லை என்று அளக்க முன்வரலாம். ஆனால் ஆழ்வாரப்ப பிள்ளையின் வாழ்க்கை ஏட்டில் காதல் சரடு புரளவில்லை. முதலிலேயே நான் சொல்லிவிடுகிறேன், ஸ்ரீமதி ஆழ்வாரப்ப பிள்ளை கண்டதும் காதல் கொண்டான் என்ற பண்பாட்டிலே விளைந்த வாழ்க்கை துணைவி அல்ல. அல்லது 5 3 8 அத்தை மகளை கட்டு என்று பால்யம் முதலே பரிகசித்து விளையாடி மாலையிட்ட அத்தை மகளும் அல்ல.
ஏதோ ஒரு ஊரில் இருந்த ஆழ்வாரப்பருக்கும் எங்கோ ஒரு மூலையின் பட்டிக்காட்டில் இருந்த நாச்சியார் அம்மைக்கும் சுபயோக சுபதினத்தில் சர்வமும் கூடிய முகூர்த்த வேளையில் பெரியோர்கள் நிச்சயித்தபடி நிகழ்ந்த திருமணம்தான் அது. போகிறது. கல்யாணம் நிகழ்ந்ததும் தெய்வீகமான காதல் பிறந்துவிட்டது என்று சொல்லலாம் என்றாலோ, அவர்களது ஆரம்ப இல்வாழ்க்கை கற்கண்டு இன்பம் பயப்பதாகவோ மைனா குஞ்சுகளின் பஞ்சு மெத்தை கூண்டின் சுகவாழ்வு போலவோ இருந்ததில்லை. சாதாரணமாக இருந்து பின் கீரியும் பாம்பும் என்பார்களே, அந்த நிலைக்கு வளர்ந்து முடிவில் அவர்கள் விஷயத்தில் அதுதான் சுவையான கதை. இப்பொழுது அவ்விருவரையும் கவனிப்பவர்கள் கிழடானவர்கள் இப்படி இருக்கிறார்களே, அந்த காலத்தில் எவ்விதம் இருந்திருக்க மாட்டார்கள் என எண்ணலாம். ஆனால் அவர்களை அறிந்த அடுத்த வீட்டுக்காரர்கள், ஆச்சரியமடியம்மா, முன்னாலே இருந்ததுக்கும் இப்போ அவர்கள் வாழ்வதற்கும் என்று அர்த்தம் நிறைந்த சிரிப்பு உதிர்க்கும் போது யோசிக்க வேண்டியதாகும். ஏன் நாச்சியார் அம்மாளே அடிக்கடி சொல்வாள், எனக்கு கல்யாணமான புதிதில் அப்பப்பா இவங்களை நினைச்சாலே பயமா இருக்கும். ஒரு சமயம் வாய் தவறி சின்ன திருநெல்வேலி, திருநெல்வேலி ஜில்லாவில் உள்ள ஆழ்வார் திருநகரி பேச்சு வழக்கில் ஆழ்வார் திருநெல்வேலி ஆகிவிட்டது. ஆழ்வார் என்ற பெயரை உச்சரிக்க கூடாது என்ற சம்பிரதாய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவர்கள் அதை சின்ன திருநெல்வேலி என்று சொல்வது வழக்கம். ஒரு சமயம் வாய் தவறி சின்ன திருநெல்வேலி பெயரை சொல்லிவிட்டேன். அவங்க பேர் அது என்பது முதலில் எனக்கு ஞாபகமில்லை. அதை கேட்டதும், என்னது இன்னொரு தடவை சொல்லு பார்க்கலாம் என்று உருட்டி முழித்தார்களே, பார்க்க வேண்டும் அப்போது. எனக்கானால் நடுக்கமோ நடுக்கம், பேசாம உள்ளே போயிட்டேன். இந்த ரீதியில் சரித்திர பெருமை பெற்ற நிகழ்ச்சிகளை அவள் இன்று பூரிப்புடன் சொல்வதுண்டு. அவை நடந்த காலத்தில் அவள் மகிழ்ந்திருக்க முடியாதுதான். பழைய சமூக சுவட்டிலேயே வாழ்க்கை பயணத்தை தொடங்கினார்கள் அவர்கள். யாரும் பொறாமை கொள்ளக்கூடியபடி அவர்களது தினசரி வாழ்வு வளரவில்லை. சர்வ சாதாரணமான குடும்பமாக ஊருடன் ஒத்து நாலு பேரை போல நாமும் என்ற மனோபாவத்திலேயே வாழ்ந்தனர். இதில் வியப்பு ஒன்றுமில்லைதான். நான் புதிர் என்று சொல்ல வந்தது இன்றைய அவர்களுடைய வாழ்க்கையை. வாழ்வில் அடிபட்டு காலத்தின் முத்திரைகளையும் அனுபவத்தின் கீறல்களையும் முகத்திலும் உடலிலும் ஏற்று தளர்வு எய்துவிட்டனர் இருவரும். அந்த நிலையில் அவர்கள் உள்ளத்தில் பின்னி கிடக்கும் அன்பின் தன்மை புனிதமானது, பிரமிப்பு தருவது. பெண் என்றால் என்னவோ என ஏங்கும் வாலிபத்தில் மனைவி என்றால் புதுமை என வாழ்வில் இறங்கும் போது தனி மோகம் இருப்பது இயல்புதான். காலப்போக்கில் மனைவி பழகிய பொருள் என்றாகி சில்லறை சச்சரவுகள் எழுந்து வாழ்வு தொல்லையாக தோன்றி பின் அவள் தனது வாழ்வில் ஒன்றிவிட்ட அங்கம் என்ற அசிரத்தை ஏற்படும் போது இல்லறம் மேடு பள்ளங்களை சமாளித்துச் செல்கிறது. அப்பொழுதெல்லாம் அவருக்கு அவள் மீது அளவற்ற அன்பு எழுந்து வெளியாகி இருந்தால் சரீர இச்சை என்று கூறிவிடலாம். ஆனால் அந்த கிழ தம்பதிகளின் போக்கு அப்படி இல்லையே.
திடீரென்று ஆழ்வாரப்ப பிள்ளை படுக்கையில் விழுந்தார். கை கால்களை அசைக்க முடியாதபடி அசாத்திய வலி. அந்த நோய் அவரை காட்டிலே கொண்டு வைத்துவிட்டுத்தான் போகுமோ என்னவோ என்று பலரும் நினைத்தார்கள். அந்த ஒரு மாதமும் நாச்சியார் அம்மாவின் வாழ்க்கை. அவளை கவனித்தவர்கள் அவள் ஊனுமின்றி உறக்கமும் இன்றி இயந்திரம் போல் சுழன்று அவருக்கு சிஸ்ருதை செய்ததை பார்த்தவர்கள், இந்த வயசிலே இவளுக்கு இவ்வளவு பலம் எங்கிருந்து வந்தது என்று வியந்தார்கள். அதுபோல் உழைப்பது பெண்ணின் கடமை என உடம்பிலே பிடியாமல் செல்கிறவர்கள் பின்னர் நடந்ததை அறிந்தால் என்ன புலம்புவார்களோ? அவர் சுகம் எய்தினார். ஆனால் சில மாதங்களிலேயே அவளை வியாதி பற்றி கொண்டது. ஓய்வற்ற உழைப்பு அந்த வயதில் அவளுக்கு ஊக்கமா கொடுக்கும்? அவளை ஆஸ்பத்திரியில் படுக்க வைத்து மருந்து கொடுக்க வேண்டியது அவசியமாயிற்று. அவள் எடுத்துச் செல்லப்பட்டாள். அந்த பிரிவு அவரை எப்படி பாதித்து விட்டது? முதல் தினம் மௌனமாக தாங்கிக் கொண்டார். பின் ஒவ்வொரு நாளும் அவள் நினைவால் பித்து பிடித்தது போல அமர்ந்து விடுவார். முடியில் ஊசலாடும் புடவை, அவள் உபயோகித்த பாத்திரம் முதலியன அவர் உள்ளத்தை தொட்டு பல நினைவுகளை எழுப்பின. அவரது கண்களில் ஊறும் நீரே இதை சொல்லிவிடும். அடிக்கடி பெருமூச்சு விட்டுக்கொண்டு, அவளுக்கு இது வரவேண்டாம், அவள் குணத்துக்கும் உழைப்புக்கும் என்று ஒப்பாரி வைக்க தொடங்கிவிடுவார். அந்த வேளைகளில் அவரை பார்த்தால் பரிதாபமாயிருக்கும். அவள் என்ன இறந்தா போனால் வீணாக இவர் மனதை அலட்டிக் கொள்கிறாரே என்ற இரக்கம்தான் தோன்றும். உண்மையில் அவள் செத்து போனால் அந்த துயரமே அவரை உருக்கி கொன்று இருக்கும். அவ்வளவு தூரம் உள்ளத்திலே பதிந்து விட்டது அன்பு. சர்வ சாதாரணமான ஒரு பொருள், கவனத்தை கவராத ஒரு அங்கம் கெட்டுவிட்டால் அதன் மதிப்பு, அதன் இன்றியமையா தன்மை வெகுவாக புலனாகும். தன் மனைவியும் அவ்விதமே என்பதை ஆழ்வாரப்ப பிள்ளை நன்றாக உணர்ந்து கொண்டார். சில சமயங்களில் ஆஸ்பத்திரி கட்டிலில் அருகே அமர்ந்து மோன மூச்செறிவார். அவரது உள்ளத்தின் சூட்டை எந்த கருவி அளக்க முடியும்? அன்றும் அவர் தமது இளம் பருவ இன்ப சம்பவம் எதையோ எண்ணுவதில்தான் மூழ்கி இருந்திருக்க வேண்டும். ஆஸ்பத்திரியிலிருந்து அவளை அழைத்து வந்தார்கள். வண்டியிலிருந்து இறக்கி கைத்தாங்களாக மெதுவாய் வீட்டிற்குள் கூட்டி வந்தனர் இரு பெண்கள். திடீரென்று ஏறெடுத்து பார்த்தார் அவர். அவர் உள்ளத்திலே பால் வார்த்தது போல் குளுமை பிறந்தது போலும். அதன் சாயை முகத்திலே படர, நாச்சியாரு என்று கூப்பிட்டார். அக்குரலிலே நெளிந்த குழைவு, அதில் கனிந்த அன்பு, முதல் நாளில் சந்திக்கும் இளங்காதலர்களிடையே கூட அவ்வளவு மலர்ச்சி பிறந்திராது. அப்பொழுதும் அதன் பிறகும் அவர்களை பார்க்கிறவர்கள் மனதிலே இந்த கேள்வி எழாமல் போகாது. இந்த அன்பின் அடிப்படை என்ன? இதை காதல் என்று சொல்லலாமா? காலையில் அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலையில் மலரும் நோய் இல்லவே இது. இதற்கு விடை எனக்கு தெரியாது. வாழ்க்கையில் இது ஒரு புதிர்தான். வாழ்க்கையில் சிறுகதை முற்றும்.
இந்த கதை 1944 வெளியான ஒரு சிறுகதை. கிட்டத்தட்ட 80 ஆண்டுகள். அதுக்கு முன்னாடி வாழ்க்கைனா என்ன, அதுல தம்பதியர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய அந்த காதல்னா என்ன, சோ இளம் வயதுல கூட அந்த காதல் இல்லாம ஒரு விதத்துல பார்த்த முகத்தையே பார்த்து ஒரு சலிப்பு வந்து சண்டை சச்சரவுகளுக்குள்ள ஈடுபட்டிருந்த அந்த ரெண்டு பேருமே பின்னாடி வந்து வயதானதுக்கு அப்புறம் ஒருவருக்கொருவர் அனுசரணையா, அவ இல்லைன்னா நான் இல்ல, இல்லது அவர் இல்லைன்னா நான் கிடையாதுன்னு அந்த அம்மா ரெண்டு பேரும் மாறி மாறி நினைக்க, இதுதான் உண்மையான காதல். இளம் காதலர்களிடையே கூட அவ்வளவு மலர்ச்சி பிறந்திராது அப்படிங்கிற மாதிரி கதையை முடிச்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு காதல் சிறுகதையா இந்த வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு சிறுகதையில முத்திரை பதிச்சிருக்காரு vallikannan அவர்கள் நான் சொல்லுவேன். ஸோ இந்த கதையை சம்பந்தமா, இந்த கதை பத்தின உங்க ஒப்பீனியன், உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கண்டிப்பா சொல்லணும். நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? இன்னொரு வீடியோல இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி.